இந்த ஒரு சத்து மாவு இருந்தால் குழந்தைங்களுக்கு விதவிதமாக விருப்பப்படுற மாதிரி ரொம்ப டேஸ்டியாக நிறைய ரெசிபி செஞ்சு கொடுக்கலாங்க. சத்து மாவு ஸ்மூத்தி பண்ணுறதுக்கு நச்சுவில உள்ள சத்து மாவு பார்த்தீங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இதை தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் கலந்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம அடுப்பில் வச்சு இதை காய்ச்சி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறமா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இங்கே ஒரு மிக்சி ஜாரில் ஊற வச்சிருக்க நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் சேர்க்குறேன். இதோட ஒரு வாழைப்பழம், ஆற வச்சிருக்க சத்து மாவு கஞ்சியும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. கூடவே இதில் கொஞ்சமாக பாலும், இனிப்புக்கு இதோட நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக சேர்த்துட்டு திரும்ப மிக்சியில் ஒரு வாட்டி சுற்றி எடுத்திங்கன்னா ஸ்மூத்தி தயாராகிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாகவும் சத்துள்ளதாகவும் இருக்குங்க. பேன் கேக் பண்ணுறதுக்கு ஒரு முட்டை, கொஞ்சமாக வாழைப்பழம், சத்து மாவு பார்த்தீங்கன்னா சின்ன கப்பில் எடுத்துருக்கிறேன். அதே கப்பில் கோதுமை மாவு, இனிப்புக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. 2 சிட்டிகை உப்பு, காய்ச்சி ஆற வச்ச பால், கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா மிக்சியில் அடித்து இந்த அளவுக்கு அரைச்சி ரெடி பண்ணிக்கோங்க. இதை ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்புறமா சுட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான சத்து மாவு பேன் கேக் தயாராயிருங்க. ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் கொடுத்து விட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. அதே மாதிரி இதில் சத்து மாவு லட்டும் செஞ்சாலும் டேஸ்டியாக இருக்கும். லட்டு பண்ணுறதுக்கு சத்து மாவை நல்லா வறுத்து எடுத்துட்டு இதோட நாட்டு சக்கரை, நெய், பால் சேர்த்து பிடிச்சிங்கன்னா சூப்பரான டேஸ்டியான லட்டும் தயார் பண்ணலாங்க. இவங்களோட சத்து மாவு பார்த்தீங்கன்னா நல்லா தரமான பொருட்களை சுத்தமான முறையில் ஹோம்மேடாக தயார் பண்ணியிருக்காங்கங்க. 32க்கும் அதிகமான தானியங்கள் சேர்த்து இந்த சத்து மாவு ரெடி பண்ணியிருக்காங்க. 8 மாதத்தில் இருக்க குழந்தைங்கள்லேருந்தே இதை கொடுக்கலாங்க. இவங்க பேஜை கீழே டேக் பண்ணியிருக்கேன், விருப்பப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க.